என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதமான நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இன்று ஜார்க்கண்டின் பலாமு மாவட்டத்தில் தசரா பண்டிகையின் போது பசுமையான வயல்வெளிகளையும் மரங்களையும் பசுமையால் மழை மூடியுள்ளது. அவர் தனது வார்த்தைகளில் ஒன்றை பற்றி பேசினார். கொலோசெயர் அதிகாரம் இரண்டு. வசனங்கள் ஆறு மற்றும் ஏழு. ஆகையால், நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டது போல, அவரில் தொடர்ந்து நடந்து, அவரில் வேரூன்றி, கட்டியெழுப்பி, நீங்கள் கற்பிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் பலப்பட்டு, நன்றி செலுத்துவதில் பெருகி இருங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.